Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்பட்டு இந்த புதிய நாளிலே புதிய கிருபைகளோடு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். இந்த நாளிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஒரு புது லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். மார்க் என்னும் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதி நாற்பத்தி ஓராம் வசனம், மார்க் ஒன்று நாற்பத்தி ஒண்ணுல இவ்வாறு சொல்லப்படுறது. இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று சொன்னார். இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று சொன்னார். அந்த நாட்களிலே அருமையானவர்களே, இந்த வசனங்களை வாசிக்கும் போது, மேலுள்ள வசனங்களை வாசிக்கும் போது, கலிலேயா நாடெங்கும் கலிலேயா நாடெங்கும் அவர் சுற்றி திரிந்து ஜெபாலயங்களிலே பிரசங்கம் பண்ணி பிசாசுகளை துரத்தி கொண்டே வருகிறார். வருகிற வழியில குஷ்டரோகி ஒருவனை ஒருவன் ஓடி வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று சொன்னான் அப்படின்னு அவர் வேண்டிக் கொண்டான். அப்பொழுது இயேசு சொன்ன வார்த்தை தான் சொல்லி அவர் என்ன செஞ்சாருங்கிறதா நாற்பத்தி ஓராம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. இயேசு மனதுருகினார். அந்த குஷ்டரோகியை பார்த்து மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டார். எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று சொன்னார். அப்படியே கீழே அடுத்த வசனம் படிக்கும்போது உடனே அவன் சுஸ்த குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிட்டு அவன் சுத்தமானான். அந்த குஷ்டரோகியுடைய சுத் அந்த எப்படி குணமானான் என்று சொல்லி நான் வாசிக்கும் போது, அவனை தொட்டார். தொடுறதுக்கு முன்னால ஒரு மனது உருக்கம் அவருக்கு இருந்தது. சோதரம், இன்னைக்கு நோயாளிகளை கண்டா எத்தனை பேருக்கு மனதுருக்கம் வருது? அதுல குஷ்டரோகியை பார்த்தா யாருக்கு மனதுருக்கமா? சில சமயம் அருவருப்பா இருக்குது, தள்ளி போங்கன்னு ஒதுங்கி போவாங்க, கண்டுக்க மாட்டாங்க. சோதரம், அப்படி அவங்களுக்குன்னு ஒரு இடத்தை வைத்திருப்பார்கள். பழைய ஏற்பாட்டு நாட்கள் எல்லாம் குஷ்டரோகம் வந்துட்டா பாளையத்துக்கு புறம்பே இருக்கணும், உள்ள வரக்கூடாது. ஒருவேளை அவங்க சுகமானா மட்டும்தான் உள்ள வரணும். சுகமானன்னா அவங்க எப்பவுமே பாளையத்துக்கு புறம்பே இருப்பார்கள். தீட்டு தீட்டு என்று சொல்லி கொண்டு போவாங்க. அவ்வளவு ஒரு மோசமான நோய் தான் இந்த குஷ்டரோகம். ஆனா குஷ்டரோகி வந்து கேட்கிற, ஆண்டவரே உமக்கு சித்தமான என்னை சுத்தமாக்கும் என்று கேட்கும் பொழுது கர்த்தர் மனதுருகினார். மனதுருகி அவனை வந்து தொட்டு அவனை சுகமாக்கினார். அவனை அப்பொழுதே சொஸ்தமானான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பாருங்க, நம்முடைய ஆண்டவர் மனதுருக்கம் உள்ள தெய்வம். ஜனங்களை பார்க்கும் போதெல்லாம் அவர் மனதுருகினார். இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்க, அவர் மனதுருகி மேய்ப்பில்லாத ஆடுகளை போல ஜனங்கள் போறதை பார்த்து மனதுருகி அவர்களுக்கு அற்புதங்கள் அதிசயங்களை கர்த்தர் செய்தார். ஒருவரும் அவரிடத்தில் வந்து வீணாய் போனதில்லை, பெருமையா திரும்பினதில்லை. கர்த்தர் அப்படி எல்லாரையும் ஆசீர்வதித்து அனுப்பினார். காரணம், மனதுருக்கம் உள்ள தெய்வம். சோதரம், சில சமயத்துல சில தெய்வங்கள்லாம் பார்க்கும்போது அப்படி சொல்ல முடியாது. இயேசு கிறிஸ்து மனதுருகினார். பாருங்க, எனக்கு சித்தம் உண்டுப்பா, நீ சுத்தமாக என்று சொல்லி அவனை தொட்டார். குஷ்டரோகியை யாரும் தொட மாட்டாங்க. அந்த நாட்களை இந்த நாட்களை காட்டிலும் அந்த நாட்களை ரொம்ப டிஸ்டன்ஸ்ல வைப்பாங்க. குஷ்டரோகினா கிட்ட வரக்கூடாது, தீட்டு தீட்டுன்னு சொல்லிட்டு போயிடணும். முள்ள கவர் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க.
அதான் அன்றைக்கு உள்ள வாழ்க்கை. இன்றைக்கு வேற வாழ்க்கை. அந்த நாட்களிலேயே கர்த்தர் அந்த குஷ்டரோகியை தொட்டார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, மனதுருக்கம் உள்ள தேவனை தான் நம்ம ஆராதிக்கிறோம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு சொல்லுகிறார். அவர் உங்கள் மேல் மனதுருகிறார். உங்களுடைய பிரச்சனை பார்த்து மனதுருகிறார். உங்களுடைய கஷ்டங்களை பார்த்து மனதுருகிறார். எல்லாரும் பக்கத்து வீட்டுக்காரன், மற்றவங்க, சொந்த பந்தவங்க எல்லாம் ஏளனம் பண்ணுவாங்க. ஓ, ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டா சந்தோஷப்படுற கூட்டம் நிறைய இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டா உங்க சந்தோஷப்படுற கூட்டம் பக்கத்திலே இருக்கும். ஆனா வசனம் சொல்லுது, என் தேவன் மனதுருக்கம் உள்ளவர் என்று சொல்லி இயேசு மனதுருகினார், அவனை தொட்டார், அவனை குணமாக்கினார். அது ஜனங்கள் எல்லாம் பார்க்கத்தக்க அளவுக்கு ஒரு அதிசயம். அன்னைக்கு குஷ்டரோகத்துக்கு நோய் மருந்து இல்லை. இன்னைக்கு கூட பாருங்க, குஷ்டரோகத்துக்கு எல்லாம் மருந்து கொடுக்குறாங்க. அது குணமாகுதா இல்லையா? ஆனா ஆண்டவர் குணமாக்கினால் அவன் குணமாகிறான். இன்றைக்கும் அருமையானவர்களே, மனிதனால கூடாத காரியங்கள் தேவனால நடக்கிறது என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? மரித்த லாசரு நாலு நாள் ஆனவனை உயிரோடு எழுப்பினவர் குஷ்டரோகிகளை எல்லாம் குணமாக்குகிறார், அற்புதங்களை செய்கிறார். எப்போதெல்லாம் ஜனங்கள் ஓ அலைந்து கொண்டிருந்தார்களோ, எப்போதெல்லாம் நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், ஓ வாழ்க்கையிலே ஒரு பிடிப்பு இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிற ஜனங்களை பார்த்து கர்த்தர் மனதுருகினார். இன்றைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்க இருக்கிறீர்களா? ஹாஸ்பிட்டல் மேல ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டல் சரியில்லை, இந்த ஹாஸ்பிட்டல், இங்க போகலாம் அங்க போகலான்னு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா சுத்துறீர்களா? எங்கேயாவது கடன் கிடைக்குமான்னு ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? யாராவது உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? உற்றார் உறவினர் எல்லாம் கைவிட்டாங்க, உதவியே செய்ய மாட்டாங்க, வேதனையோடு இருக்கிறீர்களா? இயேசு மனதுருக்கம் உள்ளவர். அவரிடத்தில் இந்த காலை வேளையிலே வந்தால் அவர் உங்களுக்கு மேல மனதுருகி தொட்டு உங்களை சுகப்படுத்துவார், தொட்டு உங்களை ஆசீர்வதிப்பார், தொட்டு உங்களை அவங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். அதுல எந்த சந்தேகம் இல்லை. நீங்க வந்தா போதும், வரணும். பாருங்க, அவன் கேட்கிறான், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று அப்படியே முழங்கால் போட்டிருக்கு, அப்படியே பணிந்து கொண்டார். கர்த்தர் பார்த்தார், சார், ஏன்னா இவரெல்லாம் ஒதுக்கி வைக்கப்பட்டவர், யாரும் உள்ள வரக்கூடாது, ஊருக்குள்ள வரக்கூடாது, ஜனங்களோடு வரக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவனை சுகமாக்கி மற்ற ஜனங்களைப் போல அவனை மாற்றினார். இன்றைக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீர்களா? தீராத வியாதியா? ஓ ஒருவர் குணமாக்க முடியாத வியாதியா? டாக்டர் கைவிட்டு விட்டார்களா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசு உங்களுக்காக அற்புதம் செய்வார். இயேசு அதிசயம் செய்வார். நீங்கள் இயேசு வேண்டை வந்து விழுந்து பாருங்கள். அந்த குஷ்டரோகியை போல ஆண்டவரே உம்மால முடியுமானால் ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லி பாருங்க. கர்த்தர் மனதுருக்கம் உள்ளவர், மனதுருகி அற்புதம் செய்வார். அவர் ஒருவரை தவிர வேறு யாரும் உலகத்துல இல்லை. நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காத ஒரு அற்புதத்தின் தேவன் இயேசு மட்டும்தான் இந்த நாட்களில் இருக்கிறார். அவரை நோக்கி பார்ப்பீங்களா? இந்த காலை வேளையில கஷ்டத்தோடு, துன்பத்தோடு, துயரத்தோடு எங்க போறதுன்னு வழி தெரியாமல் இருக்கிறீங்களா? இயேசு அண்டை வாருங்கள். அவர் அவருடைய பாதத்தில் விழுங்க. அந்த ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய அவர் மனதுருக்கமோடு இருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே மனதுருகி அந்த குஷ்டரோகியை தொட்டு சுகமாக்கியவர் இன்றைக்கும் ஆண்டவரே பிரச்சனையோடு, கஷ்டத்தோடு, கண்ணீரோடு, வேதனையோடு, துன்பத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஒரு தொடுகை உண்டாயிருக்கட்டும் ஐயா. ஒரு அற்புதம் நடக்கட்டும். யாரெல்லாம் ஆண்டவரே எல்லாரும் கைவிட்டாங்களே சொல்லி வியாகுலத்தோடு இருக்கிறவர்களை ஆண்டவரே மனதுருகி தொட்டு வாழ்க்கை தலைகளாய் மாற்ற ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும் இந்த காலை வேளையிலே ஆண்டவரே இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் மனதுருகி குஷ்டரோகியை தொட்டு குணமாக்கியது போல உங்க வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய வாருங்கள். அவர் பாதத்தில் விழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.